புதுச்சேரியில் தொழிற்சாலை உரிமையாளர் போல பேசி ஐந்து கோடி ரூபாயை பறித்த வங்கதேசத்தைச் சேர்ந்தவரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் காசாளரிடம் உரிமையாளர் போல் பேசிய நபர் வாட்ஸ்அப் மூலம் பேசி ஐந்து கோடி ரூபாய் அனுப்பி வைக்குமாறு கூறியுள்ளார். காசாளரும் அதனை நம்பி ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாயை அனுப்பி வைத்துவிட்டு உரிமையாளரின் எண்ணிற்கு எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பணம் முழுவதும் அனுப்பிவிட்டதாக கூறியுள்ளார். இதில் அதிர்ச்சியடைந்த தொழிற்சாலையின் உரிமையாளர் தான் பேசவில்லை என கூற ஏமாற்றப்பட்டுள்ளதை காசாளர் சுகுவியா தெரிந்து கொண்டார். இதுகுறித்து சுவிக்கியா அளித்த புகாரில் விசாரணை செய்த போலீசார் கொள்ளையடித்த தொகையில் மூன்று கோடி ரூபாய் மேற்கு வங்கம் முர்ஷிதாபாத் கிளையில் மொஃபிகுல் அலாம் முலா என்பவரது வங்கிக் கணக்குக்கு மாற்றியதை கண்டறிந்தார். மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த மொஃபிகுல் ஆலம் வங்கதேச எல்லையில் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து வங்கதேசம் விரைந்த புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் அங்கு மொபிகுல் ஆலம் முலாவை கைது செய்தனர். அவரது கூட்டாளிகள் ஐந்து பேரை கைது செய்த போலீசார் அவர்கள் வங்கிக் கணக்கில் உள்ள இரண்டு கோடியே மூன்று லட்சம் ரூபாயை மீட்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர்.